தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடலூரில் இறந்த மூன்று குழந்தைகள், மொழி தெரியாத வட மாநிலத்தவன், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் கடும் கோபத்தோட ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் அதில் பதிவிட்டிருப்பது, கடலூரில் வட மாநிலத்தை சேர்ந்த தொடர்வண்டி காவலர் ஊழியரின் அலட்சியத்தால் பள்ளி வாகனம் மீது திருச்செந்தூரிலிருந்து வந்து கொண்டிருந்த தொடர்வண்டி மோதிய விபத்தில் ஏதுமறியா மூன்று பள்ளி குழந்தைகள் பலியான பெரும் துயர நிகழ்வு அதிர்ச்சியையும் மன வலியையும் தருகிறது. வடமாநிலத்தை சேர்ந்த தொடர்வண்டி ஊழியரின் கவனக்குறைவு எத்தனை பேரிழப்பை ஏற்படுத்திவிட்டது என்பதை எண்ணும்போது நெஞ்சம் பதைபதைக்கிறது. ஈடு செய்யவே முடியாத பேரிழப்பை சந்தித்து பெரும் துயரக்கடலில் சிக்கித் தவிக்கும் உயிரிழந்த குழந்தைகளின் பெற்றோருக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்து பெரும் துயரை பகிர்ந்து கொள்கிறேன். படுகாயமடைந்தவர்கள் விரைந்து நலம் பெற விழைகிறேன். மொழி புரியாத வடமாநிலத்தவரை தமிழ்நாட்டில் காவலரன் ஊழியராக பணிபுரிய அனுமதித்ததன் விளைவே மூன்று குழந்தைகளின் பலியாக முதன்மை காரணமாகும். தமிழர்களை இந்தி கற்க சொல்லி திணிப்பதில் காட்டும் அதிகாரத்தையும் ஆர்வத்தையும் தமிழ்நாட்டில் பணிபுரிய வரும் வடமாநிலத்தவருக்கும் தமிழ் கற்றுக் கொடுப்பதில் ஏன் இந்திய அரசு காட்டுவதில்லை? தமிழ் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே தமிழ்நாட்டில் பணிவாய்ப்பு என்பது உரிமை பாதுகாப்பு முழக்கம் மட்டுமன்று, உயிர் பாதுகாப்பு முழக்கமாகவும் அதனை கடம் பிடிக்க தவறியதின் விளைவே தற்போது மூன்று குழந்தைகள் பலியான துயர சம்பவம் நிகழ்ந்தேறியுள்ளது. இதற்கு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசே பொறுப்பேற்க வேண்டும். இதுபோன்ற கொடுமைகள் இனி எங்கும் நிகழாதவாறு தடுக்க இனியேனும் அந்தந்த மாநிலங்களில் அம்மண்ணின் மக்களை பணியமர்த்த ஒன்றிய அரசு உடனடியாக உத்தரவிட வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசினை வலியுறுத்துகிறேன். உயிரிழந்த மூன்று குழந்தைகளுக்கு எனது கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறேன் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.